Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். வரக்கூடிய 2026 புத்தாண்டு அன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன். இது என்ன பண்ணலான்றது எல்லாருக்கும் தனித்தனியாக தான் வரும். என்ன காரணம்னா, நம்மளோட ஒவ்வொருத்தரோட பிறந்த தேதி இருக்குல்ல, அந்த பிறந்த தேதியோட தேதி தான் உங்களோட லைஃப்ல உங்களுக்கு உண்டான பவர்ஃபுல்லான நம்பர். அந்த தேதியை வச்சு நீங்க எல்லாமே பரிகாரங்கள் பண்றீங்க. அந்த தேதியை வச்சு எந்த ராசியான நாள், ராசியான கிழமை அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி போறீங்களோ அதுதான் நமக்கு ரொம்ப நல்ல சக்ஸஸை கொடுக்கும். ஸோ ஒவ்வொரு பிறந்த தேதிக்கும் உண்டான என்ன ரெமெடி சிம்பிளாக உங்களோட வீட்டிலையே வந்து செஞ்சு அந்த புத்தாண்டை சிறப்பாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த வரக்கூடிய புது வருஷம் நல்ல வளமாக, செல்வ செழிப்போட, நல்ல ஆரோக்கியத்தோட, நல்ல குடும்பத்தில் நல்ல சந்தோஷத்தோடு இருக்கிறதுக்கு இந்த சின்ன சின்ன ரெமெடிஸை உங்களோட லைஃப்பில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ரொம்ப பெட்டராக இருக்கும். நான் இப்போ சொல்லக்கூடிய ரெமெடியை ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு டேல ஸ்டார்ட் பண்ணி இந்த வருஷத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு டேட் ஆஃப் பர்த்துக்கும் உண்டான ரெமெடிஸ் ஒவ்வொரு சின்ன சின்ன ஷார்ட்ஸாக சொல்லிடுறேன். Thank you.